ஓம். அன்பார்ந்த இறையடியார்களுக்கு, சிவனடியார்களுக்கு, விஷ்ணு பக்தர்களுக்கு மற்றும் இறைவனையே சரணாகதியாக நம்பிக்கொண்டே இருக்கின்ற அத்தனை ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், ஏழைகள், பெரியவர்கள், பணக்காரர்கள் அத்தனைக்கும் இந்த ஒரு அற்புதமான நல்ல நாள். எதற்கும் ஒரு முடிவு வேண்டும், எதற்கும் ஒரு தீர்வு வேண்டும். அன்று எப்படி தினமும் ஒரு இதுக்கு என்னதான் முடிவு, இதுக்கு என்னதான் தீர்வு என்று நினைக்கின்றீர்களே, அதற்கு முக்கியமான தீர்வு இன்று பூச நட்சத்திரமும் வியாழக்கிழமையும் பௌர்ணமியும் இனிமேல் மூன்று அறுபது வருடம், அதாவது நூற்றி எண்பது வருடத்திற்கு ஒரு முறை இது வரவிருக்கின்றதே தவிர, அப்பொழுது கூட இந்த சோபகிருது சோபன சோபன தேவதைகள் வருவதா அப்படி என்றால் அது மகான்களுக்கு தெரியும். மனிதனுடைய அறிவுக்கு எட்டாத ஒன்று. சர்வ சக்தி ஆற்றல் படைத்த இன்று பெருமாளே திவ திரு அவதாரம் ஆகியிருக்கின்றார் என்றால் அந்த பெருமாள் திரு அவதார தினமான குரு புஷ்யம் என்று சொல்வார்கள். குருவாரமும் பூச நட்சத்திரமும் கிடைக்கும் பொழுது நாம் அதை நன்றாக பயன்படுத்தி கொள்வதால் அதனால் கிட்டும் பலனும் சொல்லியும் மாளாதது. உதாரணமாக நாம் ஒரு நெல் பயிரை இடுகின்றோம். அதில் அதிகமான மகசூல் காணும் பொழுது நாம் பெரும் ஆனந்தம் எப்படி? மேலும் அந்த மகசூலானது, அந்த நெல்லானது பழுது அடையாமல் சுத்தமாக நல்ல நெல்மணிகளாக கிடைக்கும் பொழுது அபரிமிதமான சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷத்தை தருகின்ற நல்ல நாள் இன்று குருவாரமும் பூச நட்சத்திரம். ஆனால் நாம் எல்லோரும் நமக்கு குழந்தை, பேரன், பேத்தி எல்லாம் இருக்கு. ஆனாலும் இன்றைக்கு மகான்களுடைய ஜீவாலயம் திருவிருசல் பிருந்தாவனம் அதிஷ்டானம் திருவண்ணாமலை கிரிவலம் இதை செய்யும் பொழுது நமது பிணிகள் உடலில் வருகின்ற இப்பொழுது வியாதிக்கு புது புது பெயர்கள், பட்டப்பெயர்கள் பட்டம் வாங்கிவிட்டது, வியாதிகளெல்லாம் பட்டம் வாங்கிவிட்டது. பிஹெச்டி பட்டம் போல புது புது வியாதிகள் சொல்லுவதற்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் அது வியாதிகளாக இருக்காது, நமது கர்ம வினைகளுக்கு பெயர். அது ஆங்கிலத்திலோ தமிழிலோ ஹிந்தியிலோ இப்படி மொழிசாரா ஒரு நிலையிலே ஒரு புது புது வியாதிகளாக மனவேதனை தருகின்ற இப்பொழுது பொதுவான கருத்தாக உலகம் பொழுதும் வியாபித்து கொண்டிருக்கின்ற, சுற்றி கொண்டு வருகின்ற கிட்னி, ஹார்ட்டு, லங்ஸு, கேன்சரு இதை நாளும் மனப்பாடம் பண்ணிவிட்டார்கள்.
பிபி, சர்க்கரை வியாதி, அப்புறம் என்னையா இருக்குது பாக்கி, மொத்தத்தையும் சொல்லியாச்சு, அவ்வளோதான். அதோட அவனுக்கு வியாதி இருக்கோ இல்லையோ அதில் அவன் நூறு பங்கு மனசை விட்டுருவான். என்னடா வாழ்ந்து என்ன போகிறான். நீங்கள் கண்டிப்பாக கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு கண்டிப்பாக வியாதிகள் இல்லை. இது சித்தர்களுடைய வாக்கு. வியாதிகள் என்பது ஒரு நி நிரந்தரமாக தங்காது, ஒரு விருந்தாளி போல வந்துட்டு போயிடும். கண்டிப்பாக ஒவ்வொருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஜுரம், தலைவலி, உடல் வலி, கால் வலி, கை வலி, இப்படி வியாதிகள் உண்டுதான். அது பருவநிலைக்கு ஏற்றவாறு குளிர் ஜுரம், பித்த ஜுரம், வாத ஜுரம், சிலேத்ம ஜுரம் என்று ஜுரத்திலே பல கோடி. அந்த ஜுரம் நீங்குகின்ற நாள் இந்த நல்ல நாள். இன்னைக்கு மருந்தீஸ்வரர், வைத்தியநாதர், இப்படி போன்ற தன்வந்திரி, குருவாயூர், அருமருந்து நாயகி, அபூர்வ நாயகி, கற்கடக ஈஸ்வரர், கடகராசிக்காரர்கள், திருவேதிக்குடி, திரு ஆதிக்குடி, அங்குரேஸ்வரர் கைகால் பாதிக்கப்பட்டு முறிவு ஏற்பட்டு அதனால் பிளேட்டு வைத்து அவஸ்தைப்படுகிற லால்குடி அருகிலே ஆதிக்குடி அங்குரேஸ்வரரை வணங்குவதை பற்றி முன்பே சொல்லியிருக்கின்றோம். அதுபோல தன்வந்திரி, மகாமிருத்துஞ்சயம் இந்த ஜபங்களை ஹோமங்களை செய்திருந்தாலும் செய்யாவிட்டாலும் இந்த நீங்கள் போய் அந்த சுவாமியினிடம் கதறி அழுது நீங்கள் ஒரு இரண்டு விளக்கு இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றுவதும், வேப்ப எண்ணெய் தீபம் ஏற்றுவதும், விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றுவதும், முத்து வடுகம் சக்தி வடிதம் மத்து கடுகம் யுத்தி விடிதம் சக்தி வடிதம் முத்து சிவசித்து புதிதம் மதிதம் வடுதம் என்று வாத்தியார் ஐயா என்று எல்லாரும் அருமையாக கூப்பிடுகிறார். கூப்பிட்டு அழைக்கின்ற சிங்கம்புணரி, திருப்பத்தூர் அருகே சிங்கம்புணரி முத்து வடுகநாத சித்தரை நீங்கள் யார் ஒருத்தர் நினைத்து இதை சொல்லினாலும் உங்களுடைய மனதில் உள்ள குழப்பங்கள், கஷ்டங்கள், என்னைக்கு அலை ஓயது, என்னைக்கு நம்ம தலை முடிகிறது, இல்லற வாழ்க்கை தொடர்ந்து கொண்டே இருக்கும், அதுக்கு முடிவே கிடையாது. ஆன்மீக வாழ்க்கை அதுதான் தொடர வேண்டும். இந்த லௌகீகத்திலே சுற்றி கொண்டே இருக்கும்போது நமக்கு என்ன நடக்கும்? இதுதான், வேலைக்கு போனோம், உத்தியோகத்துக்கு போனோம், சம்பளம் வந்தது, கடன் அடைச்சோம். இப்படி எல்லோருக்கும் என்னன்னாக்கா உழைத்தவர்களுக்கெல்லாம் ஊதியம் கிடைக்கின்றது. அந்த ஊதியமானது ஒரு நிமிஷத்துக்குள்ளே கையை விட்டு போயிடுது.
அடா ஒரு வாரத்துக்குள்ளே போயிடுங்க, வந்துச்சு போச்சு. எவ்வளவு சொச்சம் இருக்குது மிச்சம் இருக்குன்னா எவ்வளோ கடன் இருக்குது. லஞ்சம் வாங்கி ஏமாற்றி அபகரித்து கோடி கோடியாக வைத்திருப்பார்கள். தண்டனை காத்து கொண்டிருக்கின்றது. குடும்பம் பல கோடி குடும்பங்கள், எல்லா உயர்ந்த அதிகாரிகள், ஆவணங்களில் கையெழுத்து போட்டவர்கள் கை நடுக்கம், கை இழுப்பு, வாத சம்பந்தமான வியாதிகளில் பாதிப்பார்கள். எல்லோருக்கும் தண்டனை உண்டு, ராஜ தண்டனை உண்டு, இறை தண்டனை உண்டு. ஏழைகளின் சாபம் பொல்லாதது. நம்பிக்கை துரோகம், நம்பிக்கை துரோகம் என்பது வீட்டிலும் உண்டு, அது நாட்டை ஆளுகின்றவர்களுக்கும் உண்டு. அவர்களுக்கெல்லாம் தண்டனை கிடைக்கும். நீங்கள் யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இன்று திருச்சேறை சாரநாத பெருமாள் ஆலயத்திற்கு இன்று சென்று வழிபட்டு வந்தால் பெருமாள் அவதாரமான இன்னைக்கு பெருமாளே நேரடியாக வருவார். ஏன்னா அவதா அவருடைய பிறந்த நாள் இல்லையா, தாயார் பிறந்த நாள் இல்லையா, காவேரி தாயார் அவதாரமான நாள் இல்லையா என்று பெருமாளும் தாயாரும் தாயாரும் பெருமாளும் இன்று அவதாரமான நல்ல திருநாள். இன்று வியாழக்கிழமை பிறந்தவர்கள் இன்னைக்கு ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு மற்றும் கடகராசியிலே பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக மிக ஏற்றமானது. பாக்கி நட்சத்திரத்துக்கெல்லாம் இல்லையா? எல்லா நட்சத்திரத்துக்கும் உண்டு. ஏனென்றால் பூச ஜோதி என்கின்ற இன்றைக்கு ஜோதி தத்துவம் உள்ளது. அத்தனை பேரும் பிரகாசமாக இருப்பார்கள். இன்று வடக்கு நோக்கி பிரயாணங்கள் செய்வதும், வடக்கு நோக்கி உட்கார்ந்த ஒரு காரியத்தை நீங்கள் செய்யும் பொழுது வெற்றி சாம்ராஜ்யத்தில் நீங்கள் திளைத்து மகிழ்வீர்கள். இது போல எதிர்வரும் காலத்திலே உத்தராயண புண்ணிய காலத்திலே யாத்திரைகள், தீர்த்த யாத்திரைகள், கங்கா காவிரி என்று சொல்கின்றாரே, ராமேஸ்வரம் முதல் காசி வரை, காசி ராமேஸ்வரம் என்று சொல்வார்கள். ஆனால் ராமேஸ்வரத்திலிருந்து தான் காசி, தெற்கிலிருந்து தான் வடக்கு. அப்படி யாத்திரை செல்கின்றவர்கள் புனித யாத்திரை, பத்ரிகாச்சலம் என்று சொல்கின்ற பத்ரிநாத், கேதார்நாத், அமர்நாத், இந்த யாத்திரைக்கு இப்பொழுதே திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டமானது எப்படி காத்திருக்கும்? நீங்கள் பயணங்களை முடிவு செய்யும் போது, சித்தரிக்கும் போது உங்களுக்கு அதற்கு தகுந்தது போல நாட்கள் அமைந்துவிடும். இந்த வேலைக்கு போகணும், நமக்கு விடுமுறை உண்டா? விடுமுறை தானாக வந்துவிடும். நீங்கள் இந்த வருடம் பூரா பார்க்கலாம். ஒரு நாள் ஆரம்பித்தா நாலு நாள் அஞ்சு நாள் உங்களுக்கு உத்தியோகத்திலே விடுப்பு, ஓய்வு, இப்படியெல்லாம் இருக்கும். கவலைப்பட வேண்டாம். இன்றைய மஞ்சள் நிறத்தை அணிந்து கொண்டு நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் வெற்றிக்கு மேல் வெற்றி உண்டு. ஏழு விதமான சப்தஸ்தானங்கள் சிவாலயங்களை வழிபடுவதும், ஏழு முதல் பதிமூன்று கோபுர கலசங்களை வழிபடுவதும், சப்த ரிஷிகளுக்கு தினமும் மூன்று வேளையும் அத்ரி மகரிஷிம் தர்ப்பயாமி, அத்ரி மகர்ஷிம் தர்ப்பயாமி, அத்ரி மகர்ஷிம் தர்ப்பயாமி, அத்ரி, பிருகு, குஸ்ஸ, வசிட்ட, கௌதம, காசியப அங்கீரசா. இப்படி ஏழு ரிஷிகளுக்கு நீங்கள் அர்க்கியம் கொடுப்பதும், தினமும் பல கோடி மகான்கள் சித்தர்கள் ஞானிகளுக்கெல்லாம் இப்படி குளக்கரையிலே, ஆற்றங்கரையிலே, நதிக்கரையிலே, ஜீவாலயங்களிலே, கோவில்களிலே அர்க்கியம் தர்ப்பணம் இவைகளை செய்யும் பொழுது உங்களுடைய பித்திருக்கள் வருவார்கள். பித்திருக்கள் என்றால் செத்து போனவன்னு நினைக்காதீங்க, அது ஒரு தேவதை. பித்ரு தேவதை ஒரு பட்டம் வாங்கினவங்களை போய் அவங்கள சாதாரண ஒரு சின்ன ஒரு இதில் நம்ம அடக்கி கொள்ளக்கூடாது. இன்று வெற்றி நிச்சயம் தரும். இன்றைக்கு புது பேனாக்கள், பது பழைய பேனா பென்சில் இவையெல்லாம் ஒதுக்கி விடுங்கள். புது விதமான பேனாக்கள், எழுதுகோள், புது பென்சில், புது நோட்டு இவைகளை வாங்கி உங்களுடைய நீங்கள் வணங்கும் தெய்வத்தின் பெயரை, உங்கள் குலதெய்வத்தின் பெயரை கூட ஒரு நூற்றி எட்டு தடவை, உங்களுடைய ராமநாம ஜெபம் நூற்றி எட்டு தடவை, இப்படி நீங்கள் எந்த இறைவனுடைய பெயரை எழுதினாலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அதாவது வாழ்க்கையிலே சோதனை வந்தால் தான் நமக்கு தூக்கம் இல்லாமல் சுறுசுறுப்பு. ஐயா உனக்கு சூடு சோதனை இல்லையா, அப்படியே தூங்கிட்டு இருக்கேன். அந்த விழிப்பு உணர்வு இருப்பதற்காக தான் இறைவன் சற்றே சோதனையை தருவான். சோதனையை தந்தாலும் இறைவனே காவந்து செய்வான். அதனால் சோர்ந்து விடாதீர்கள். உற்சாகம் தரும் அற்புதமான நல்ல நாள். சர்க்கரை வியாதிக்கு அருமையான குணம் தரும் நல்ல நாள். சௌந்தர்ய நாயகி கரும்பீஸ்வரர், கோவில் வன்னி கரும்பீஸ்வரர் நினைத்தாலே போதும். முடியலன்னா கூட கவலைப்படாதீங்க. இறைவன் உங்கள் மனசுக்குள்ளே இருப்பான், உங்கள் சிந்தனையில் இருப்பான், செயலில் இருப்பான். சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு எளிமையான தீர்மையான பரிகாரம், தினமும் ஒரு கோயிலிலோ அரச மரங்களிலோ ஓரங்களிலோ ஒரு கால் கிலோ அரை கிலோ ரவையை வாங்கி நாட்டு சர்க்கரையை கலந்து எறும்புகளுக்கு ஜாக்கிரதையாக அரச மரத்துக்கிட்ட உள்ள பிள்ளையார்கிட்ட எல்லாம் போட்டுக்கிட்டே வாங்க. பதினைந்து நாளிலே சர்க்கரை வியாதி தீர்ந்துவிடும். பதினஞ்சு நிமிஷத்திலே தீர்ந்து போடும், எனக்கு தெரியும். ஆனால் சர்க்கரை வியாதி இருக்குது என்று நினைத்து நீங்கள் இயங்கவே வேண்டாம். சர்க்கரை வியாதி நின்றுவிடும். ஹிருதய சம்பந்தமான ஹார்ட் அட்டாக் அதெல்லாம் சும்மா எந்த காரியத்தின்றும் நீங்கள் முன்னிட்டும் அவசரமாக அறுவை சிகிச்சை செய்து விடாதீர்கள். எத்தனையோ மருத்துவர்கள் அடியனுக்கு தெரியும், அவர்களெல்லாம் எங்களிடம் சொல்லி சிரிப்பார்கள். இவங்களுக்கெல்லாம் பயம் காட்டினா தான் சாமி அடங்குவாங்க, எல்லாத்தையும் ஈஸியாக செஞ்சிட்டாக்க இவனை எப்படி அடக்கிறது, எங்கள்கிட்ட நூறுரூவா ஆயிரரூவா கொடுனா கொடுப்பானா, கத்தியை போட்டால் தான் கொடுப்பான். புரியுதுங்களா? எங்கிட்ட சொல்கிறாங்க இந்த மாதிரி உண்மையான மருத்துவர்கள்லாம் இருக்காங்க. ஆனால் தர்மம் பண்ணுன்னு சொன்னால் தர்மம் பண்ண மாட்டாங்க. இப்படி கொடுத்தாலும் ஏமாறுறாங்க. ஏன்? தர்ம தர்மோதி ரட்சகா ஓடியிட்ட பிச்சையும் உவந்து செய்த அன்னமும் சாடிவிட்ட குதிரை போல தர்மம் வந்து காக்கும். அதனால் எல்லா இடத்திலும் நல்லதும் கெட்டதும் நல்லவர்களும் கெட்டவர்களும் சேர்ந்து தான் இருப்பார்கள். நல்லவர்கள் தன்னுடைய நிலையிலிருந்து மாறாமல் இருக்கும்பொழுது நிரந்தரமான வெற்றி உண்டு. அதனால் இன்று கவிஞர்கள், கலைஞர்கள், பாடல் கவிஞர்கள், சினிமா கலைஞர்கள், ஓவியர்கள் வெற்றி பெறும் அற்புதமான நல்ல நாள்.
எந்த காரியத்திலும் துணிச்சலாக நீங்கள் செயல்படுங்கள். உடம்பிலே புரதச்சத்து கொழுப்புச்சத்து குறைவாக இருக்கின்றது என்று ஏங்கி மருந்து மாத்திரைகளை சாப்பிடுவதை விட பழைய அமுது என்று சொல்லுவார்கள். அது பழையது பழையது பழையதுன்னு ஆயிட்டுது. பழைய அமுது ஆற்று நீர் வாதம் போக்கும், அருவி நீர் பித்தம் போக்கும். இந்த சோற்று நீர் நீர் ஆகாரம் வெங்காயத்தை கலந்து சாப்பிடும்போது அத்தனை கோடி வியாதியும் போக்கும். வாதம் பித்தம் எல்லாத்தையும் சரிசமப்படுத்தி நிதானத்திற்கு கொண்டு வந்து உடல் ஆரோக்கியத்துடன் ஒரு ஒளிமயமான தேஜஸ், ஒரு அழகு மிகுந்த அற்புதமாக இருக்கும். கூந்தலை தலை விரித்து போட்டு எந்த பெண்களும் தயவு செய்து எந்த விதமான நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு அவர்களையும் பாழ்படுத்தி நம்மளையும் கெடுத்து கொள்ளக்கூடாது. குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்கள். இந்த பியூட்டிஷியன் என்று சொல்கின்றார்கள், அது இருக்கட்டும். அழகு கலை, அழகு இயற்கையாக வர வேண்டும். செயற்கையாக எத்தனை நிமிடம், அதற்கு இத்தனை ஆயிரம். செயற்கைக்கு செலவு செய்வதற்கு தயங்குவதில்லை. ஒரு தர்மத்துக்கு யோஜனை எவ்வளோ செலவாகும். இன்று வெற்றிக்கு மேல் வெற்றி தரும். இது போல ஒரு பூசமும் வியாழக்கிழமையும் வரவே வராது. குடும்பத்தில் அத்தனை பேரும் சத்சங்கமாக உட்கார்ந்து வீட்டிலே லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், திருநீற்று பதிகம், இப்படி கோளறு திருப்பதிகம் இவைகளை ஓதுவதும் கண்டிப்பாக ஆலயங்களுக்கு செல்லும்பொழுது அங்கே மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மூர்ச்சிகள், தேவாய் தேவர்கள் அத்தனை பேரும் வருவார்கள் அல்லவா? அதனால் வீட்டில் செய்தாலும் கோவிலில் செய்வது அபரிமிதமான பலன்களை, ஒரு புத்துணர்ச்சியை கொடுப்பதை பார்ப்பீர்கள். கை கால்களில் இன்று மருதாணி இட்டுக்கொண்டு நீங்கள் செல்லும் பொழுது அதி உன்னதமான ரேகா சக்திகள், வாக்கு சக்திகள், வாக்கு சித்திகள் அபரிமிதமாக பரிமளிக்கும். இன்று பஞ்சாங்க தேவதையை நன்றாக ஒரு தடவை நீங்கள் வாசித்து, இன்னைக்கு பௌர்ணமி திதி, வியாழக்கிழமையும் பௌர்ணமியும் பூச நட்சத்திரம் கண்டிப்பாக வராது. வந்தாலும் நமக்கு அந்த வாய்ப்பு வருமா? அதை யோஜனை பண்ண வேண்டும். வெற்றி தரும், விஜயம் தரும் அற்புதமான நல்ல நாள். சந்தான கோபால மந்திரத்தை சொல்வதனால் குழந்தை பிறக்கும். எப்படி பிறக்கும்? இறை ஞானத்துடன் பிறக்கும் பொழுதே ஞான தத்துவத்தை அவுரோ மகரிஷி எப்படி பிறந்தாரோ அப்படி ஞானத்துடன், ஆரோக்கியத்துடன், நல்ல சக்தி புத்தியுடன், அன்போட, சந்தோஷத்தோட, நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக பிறக்கும். எல்லோருக்கும் நீண்ட ஆயுள் இருக்கும். ஆயுள் பயம், ஆயுள் கண்டம், அஷ்டமத்திலே சனி உள்ள கடகராசிக்காரர்களுக்கு அதனுடைய வீரியம் குறைந்து சந்தோஷமாக இருப்பார்கள். போன வேலைகள் திரும்பி கிடைக்கும் நல்ல நாள். அதனால் வேலை இல்லாதவர்கள் வருத்தப்பட வேண்டாம். இன்றைக்கு பௌர்ணமி திதியாக இருக்கின்றது. எந்த ஒரு பிள்ளையார் கோயிலிலும் தேங்காயை நான்கு தேங்காயை வாங்கி சதுர்காய் என்று சொல்லு, சதுர்காய் நான்கு காய்கள் சதுர் தேங்காயை அடைத்து ஒரு உங்களுடைய குலதெய்வம் உங்கள் வீட்டிலே இந்த ஜீவாலயங்களிலே எலுமிச்சம்பழத்தை வைத்து உங்கள் வீட்டுக்கு எடுத்து சென்று நீங்கள் உங்கள் காரியத்தை ஆரம்பிக்கும் போது இன்று வெற்றி நிச்சயம். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் மஞ்சள் நிறம், தங்க நிறம், கோல்டு கலர், கிரீம் கலர் என்று வெற்றி தரும். அதி அற்புதமான இன்று பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் சாந்தி பரிகாரங்கள் செய்து படுத்த படுக்கையிலே இருப்பவர்களுக்கும் வெற்றி தரும் நல்ல நாள். மேலும் உங்களுக்கு தீர்க்கமான விஷயங்களை தக்க சத்குரு மூலம் நேரடியாக தெரிந்து கொண்டால் இன்னும் வெற்றி வெற்றி வெற்றி. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடையதே அருளால் அருணாச்சலா.